வணக்கம் நண்பர்களே, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருவர் அரசு தங்கப் பத்திரம் அதாவது Sovereign Gold Bond அப்படின்னா என்ன, அதை பத்தி ரொம்ப தெளிவாகவும் கம்ப்ளீட் கைடு மாதிரி ஒரு வீடியோ போடுங்கன்னு கேட்டிருந்தாருங்க. பொதுவாக நம்ம ஊர்ல தங்கம் வாங்குறதுன்னா உடனே நாம நகை கடைக்கு தாங்க போவோம். ஆனா முதலீடுன்னு வந்துருச்சு அப்படின்னா நாம தங்கம் வாங்குறதா வெள்ளி வாங்குறதா அல்லது தங்க பத்திரம் வாங்கலாமா அப்படிங்கிற குழப்பமெல்லாம் நமக்குள்ள ஏற்படுங்க. இந்த வீடியோவில் SGB அப்படின்னா என்ன, இதுல எப்படி வட்டி கணக்கிடப்படுது, ஆபரண தங்கத்தை விட இதுல எப்படி ரெண்டு மடங்கு லாபம் நம்மளுக்கு கிடைக்கும் அப்படிங்கிறத ஒரு கால்குலேஷனோட நாம தெரிஞ்சுக்க போறோங்க. வீடியோ கொஞ்சம் நீளமா இருந்தாலும் உங்க பணத்தை லாபகரமா முதலீடு செய்ய இது ரொம்ப உதவியா இருக்குங்க. ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையா பாருங்க. மறக்காம நம்ம Thanga Surangam அபிஷியல் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முதல்ல நாம பார்க்க போறது ஆபரண தங்கத்துக்கும் அரசு தங்க பத்திரத்துக்கும் இடையே இருக்கக்கூடிய வேறுபாடு என்னன்னு பார்த்துடலாங்க. நாம ஏன் பிசிக்கல் கோல்டுக்கு பதிலாக SGB அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சவரன் கோல்டு பாண்டை ஏன் வாங்கணுங்க அப்படிங்கறத ஒரு சின்ன உதாரணத்தோட தெரிஞ்சுக்கலாங்க. நீங்க பத்து கிராம் தங்கம் நகையா வாங்குறீங்கன்னு வச்சுக்குவோம். அன்னைக்கு ரேட்டு எழுபதாயிரம் ரூபாய் அப்படின்னா அது கூட செய்கூலி, சேதாரம் இது எல்லாம் சேர்த்து பத்துல இருந்து பதினெட்டு சதவீதம் வரைக்கும் இருக்குங்க. கூடவே மூன்று சதவீத ஜிஎஸ்டியும் போடுவாங்க. அப்ப நீங்க எழுபதாயிரம் ரூபாய்க்கு தங்கம் வாங்கணும்னு நினைச்சிருப்பீங்க. ஆனா உங்களுக்கு பில்லு எண்பதாயிரம் ரூபாய் கையில கொடுப்பாங்க. இப்ப நீங்க வாங்கின நகை பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய் நஷ்டத்துல தான் நீங்க வாங்கியிருக்கீங்க. இப்ப நீங்க அந்த நகையை விற்கிறீங்கன்னு வச்சுக்குவோம். அப்போ உங்களுக்கு எண்பதாயிரம் ரூபாய் கொடுக்க மாட்டாங்க, எழுபதாயிரம் ரூபாய் தான் கையில கொடுப்பாங்க. இதுல இருந்து நீங்க புரிஞ்சுக்கலாம் உங்களுக்கு பத்தாயிரம் ரூபாய் நஷ்டத்துல தான் நீங்க வாங்கியிருக்கீங்க அப்படின்னு. சரி, எஸ்ஜிபியில நீங்க வாங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட்ஸ் கிடைக்கும்னு சொல்றேன் பாருங்க. மொதல் விஷயம், உங்களுக்கு ஜிஎஸ்டி கிடையாதுங்க. ரெண்டாவது விஷயம், உங்களுக்கு செய்கூலியும் கிடையாது, சேதாரமும் கிடையாது. மூணாவது விஷயம், லாக்கர் ரெண்ட், அதாவது பாதுகாப்பு செலவு, அதாவது உங்களுடைய கோல்டை பாதுகாக்கிறதுக்குன்னு நீங்க எந்த செலவுமே பண்ண தேவையில்லைங்க. அரசாங்கம் நிர்ணயம் செய்யற அதே விலையில நீங்க டிஜிட்டல் தங்கமா நீங்க வாங்கிட்டீங்க அப்படின்னா நீங்க வாங்கின டேட்ல என்ன விலை இருந்துச்சோ அதே விலையில பாத்தீங்கன்னா அதுக்கான தங்கத்தை வாங்கி சேவ் பண்ணி வச்சிருவாங்க. அடுத்தது நீங்க தெரிஞ்சிக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், உங்களுக்கு இரண்டு புள்ளி ஐந்து சதவீதம் உங்களுக்கு வட்டி கொடுக்குறாங்க. அது என்னது வட்டி எனக்கு புரியல அப்படின்னா தெளிவா சொல்றேன் பாருங்க. இதுதான் இந்த திட்டத்தோட ஹைலைட்டேங்க. நீங்க கடையில வாங்குற தங்கம் உங்களோட பீரோல வாங்கி அப்படியே வச்சீங்கன்னா அது அப்படியே தாங்க இருக்கும். ஆனா எஸ்ஜிபியில நீங்க முதலீடு செஞ்சீங்கன்னா அரசாங்கம் உங்களுக்கு வருஷத்துக்கு இரண்டு புள்ளி ஐந்து சதவீத வட்டி வந்து கொடுப்பாங்க. உதாரணமா நீங்க ஒரு ஒரு லட்சம் ரூபாய்க்கு தங்க பத்திரம் வாங்குறீங்கன்னு வச்சுக்குவோம். வருஷத்துக்கு ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் வட்டி கிடைக்குங்க. இதை ரெண்டா பிரிச்சு ஆறு மாசத்துக்கு ஒரு முறை ஆயிரத்தி இருநூத்தி ஐம்பது ரூபாய் உங்களோட வங்கி கணக்கில் நேரடியாக செலுத்திடுவாங்க. இப்போ எட்டு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு உங்களோட தங்கத்தோட மதிப்பு எவ்வளோ ஏறி இருந்தாலும் கூடவே இந்த எட்டு வருஷத்துக்கு இந்த இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணம் ஒவ்வொரு வருஷத்துக்கும் இரண்டாயிரத்தி ஐநூறுரூவா பணமானது ஆட் ஆகிட்டே இருக்குங்க.
அப்போ உங்களுக்கு தங்கத்தோட விலையும் ஏறி இருக்குது. கூடவே பார்த்தீங்கன்னா வருஷ வருஷம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா எக்ஸ்ட்ரா கிடைக்குதுங்க. கிட்டத்தட்ட பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இருபதாயிரம் ரூபாய் பக்கம் உங்களுக்கு வட்டியாகவே சேர்த்து கிடைக்குதுங்க. இதுதான் இந்த திட்டத்தில் இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. அதுக்கடுத்தது நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம்னா டேக்ஸ் பெனிஃபிட்ஸு. இந்த திட்டத்தில் நீங்கள் தங்கம் வாங்கினீங்க அப்படின்னா உங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீங்க. இதை கொஞ்சம் நம்ம டீட்டெயிலாக தெரிஞ்சுக்குவோம். ஸோ முதலீட்டில் முக்கியமான விஷயம் டேக்ஸுங்க. மற்ற எல்லா முதலீட்லையும் லாபத்தில் ஒரு பகுதியை அரசாங்கத்துக்கு நாம் வரியாக கட்டணுங்க. ஆனால் இதில் நீங்கள் வரியாகவே கட்ட தேவையில்லை, உங்களுக்கு டேக்ஸ் ஃப்ரீ பண்ணி கொடுக்குறாங்க. இது என்ன அப்படிங்கிற கொஞ்சம் டீட்டெயிலாக பார்த்துடலாங்க. ஸோ கேபிட்டல் கெயின் டேக்ஸ் அப்படின்னு ஒன்று உங்ககிட்ட சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் எட்டு வருஷம் முடிஞ்சு பணத்தை எடுக்கும்போது தங்கத்தோட விலை எவ்வளோ ஏறி இருந்தாலும் அந்த லாபத்துக்கு நீங்கள் ஒரு ரூபாய் கூட வரி கட்டவே தேவையில்லைங்க. இது மியூச்சுவல் ஃபண்டு அல்லது ஃபிக்ஸ்டு டெபாசிட்டு இதுல எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு டேக்ஸை நீங்கள் வந்து பே பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் இந்த எஸ்ஜிபியில் நீங்கள் எந்த டேக்ஸுமே பண்ண தேவையில்லை அப்படிங்கிறது தான் இதில் இருக்கக்கூடிய ப்ளஸ் பாயிண்ட்டுங்க. உங்களுக்கு இரண்டு புள்ளி ஐந்து சதவீத வட்டி கொடுக்குறாங்க இல்லையா, அதுக்கு மட்டும் நீங்கள் டேக்ஸ் பே பண்ணுற மாதிரி இருக்குங்க. வேற எந்த டேக்ஸும் நீங்கள் பே பண்ண தேவையில்லை. சரி, யாரெல்லாம் முதலீடு செய்யலாம், என்னென்ன கட்டுப்பாடுகள் எல்லாம் இதில் இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாங்க. இந்தியாவில் வசிக்கும் யார் வேண்டுமானாலும் இதில் முதலீடு செய்யலாங்க. குறைந்தபட்சம் ஒரு கிராம் கூட வாங்கிக்கலாங்க. அதிகபட்சமாக ஒரு தனிநபர் நாலு கிலோ வரைக்கும் தங்கம் வாங்கிக்கலாம். ஸோ கால அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா எட்டு வருஷம் லாக்இன் பீரியடுங்க. ஆனால் அவசர தேவை அப்படின்னா உங்களுக்கு அஞ்சு வருஷம் முடிஞ்சதுமே நீங்கள் ஆர்பிஐ கிட்டேயே நேரடியாக இதை கொடுத்து நீங்கள் பணம் வாங்கிக்கலாங்க. அது ஆர்பிஐனா உங்களுக்கு நல்லாவே தெரியும், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாங்க. தங்க பத்திரத்தில் முதலீடு செஞ்ச பணம் உங்களுக்கு அவசரமாக தேவை அப்படின்னா அஞ்சு வருஷம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் டைரக்டாக ஆர்பிஐ கிட்டேயே கொடுத்து நீங்கள் பணமாக வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு ரெண்டு வருஷத்துலேயே பணம் வேணும் அப்படின்னா உங்ககிட்ட டிமேட் அக்கௌண்ட் இருந்துச்சுன்னா ஷேர் மார்க்கெட்டில் விற்கிற மாதிரி எதையும் நீங்கள் வித்தரலாம். இந்த Sovereign Gold Bond மூலியமா தங்கத்தை மூன்று வழிகளில் வாங்கலாங்க. ஒன்று நெட் பேங்கிங்க்கு, ரெண்டாவது விஷயம் போஸ்ட் ஆஃபீஸு, மூன்றாவது விஷயம் இந்த டிமேட் கணக்கு. இது மூலியமா நீங்கள் வாங்கிக்கலாம். சரி, நெட் பேங்கிங் மூலியமா எப்படி வாங்கலாம்னு பார்த்தீங்கன்னா இதுதாங்க இருக்குது ரொம்ப பெஸ்ட் வழி. நீங்கள் எஸ்பிஐ அக்கௌண்ட் அல்லது ஐசிஐசிஐ போன்ற எந்த ஆப்பில் நீங்கள் வச்சிருந்தீங்கனாலும் சரிங்க, இதில் இன்வெஸ்ட் இன் SGB அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குங்க. இதை நீங்கள் ஆன்லைனில் வாங்குனீங்கன்னா கிராமுக்கு ஐம்பது ரூபாய் வரைக்கும் டிஸ்கவுண்ட் கிடைக்குங்க. ரெண்டாவது போஸ்ட் ஆஃபீஸில் எப்படி வாங்குறதுன்னா உங்களுக்கு ஆன்லைன் பண்ண தெரியல, பக்கத்தில் இருக்கக்கூடிய போஸ்ட் ஆஃபீஸ் தான் தெரியும் அப்படின்னா உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஹெட் போஸ்ட் ஆஃபீஸுக்கு போயிருங்க. அங்கே நீங்கள் போய் இந்த விஷயத்த சொன்னாவே போதும், அவங்களே உங்களுக்கு வாங்கி கொடுத்துருவாங்க. ஜஸ்ட் நீங்கள் பணத்தை பே பண்ணால் போதுங்க. மூணாவது விஷயம் டிமேட் கணக்கு. நீங்கள் ஷேர் மார்க்கெட்டில் இருக்கீங்க அப்படின்னா உங்கள் டிமேட் அக்கௌண்ட் மூலியமா அல்லது உங்களுடைய ட்ரேடிங் ஆப் மூலியமா நீங்களே வாங்கிக்கலாங்க. இதுல ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா இது வருஷம் முழுக்க கிடைக்காதுங்க. ஆர்பிஐ எப்பப்போ சீரீஸ் ரிலீஸ் பண்றாங்களோ அப்போ மட்டும்தான் இதை வாங்க முடியுங்க. ஸோ அப்டேட்ஸ் நம்ம சேனல்ல நம்ம தொடர்ந்து கொடுத்துக்கிட்டே இருப்போங்க.
அப்போ நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி நீங்கள் வாங்கிக்கோங்க. ஸோ நிச்சயமாக சொல்ல போனோம் அப்படின்னா குழந்தைங்களுக்கு கல்யாணத்துக்காகவோ அல்லது ஒரு நீண்டகால சேமிப்புக்காகவோ தங்கம் வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஃபிசிக்கல் கோல்டை விட இந்த SGB தைரியமாக நீங்கள் தேர்ந்தெடுக்கலாங்க. இதில் பாதுகாப்பு இருக்குங்க, வட்டி இருக்குங்க, முக்கியமாக டேக்ஸ் கிடையாதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் உங்கள் நண்பர்களுக்கும் உங்களுடைய உறவினர்களுக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே எஸ்ஜிபியில் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா, இல்லை இப்போ தான் பண்ண போகிறீங்க அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக சந்திக்கலாங்க.